செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே மலைசாதி பொண்ணுக்கு.
லவ் ஸ்டோரின்னா இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு அந்த மாதிரி கிடையாதுங்க.
ஏஜ் ஆச்சு. அதனால marriage தான்.
உங்களுக்கு ஏஜ் ஆச்சு, எனக்கு கரெக்ட் ஏஜ் தான் இருந்ததுங்க. டுவெல் இயர்ஸ் கேப் நாங்க ரெண்டு பேரும்.
இல்ல எனக்கு சொல்றேன் நான்.
அதான்.
அவங்களுக்கு ஒரு லவ் ஸ்டோரி நடந்ததுன்னே எனக்கு என்னமோ நடந்துச்சு. நானும்.
நீங்க ரெண்டு பேர்ல யாரு ரொமான்டிக்னு கேட்பேன். உன் அப்பா தான் சொல்லுவேன் நானு. நான் ஹிட்லர் மாதிரி இருந்துட்டு என்ன அங்க ரொமான்ஸ்? அவளே ஒரு ஹிட்லர், எனக்கு மேல இருக்கு ரெண்டு ஹிட்லர்ஸ் தான், ரெண்டு பேர் இருக்குங்க.
யார் ரொம்ப மினி ஹிட்லரா? மினி. இந்த வீட்ல ஆண்களை பத்தி யோசிக்கிறேன் நானு. சிபி ப்ரோக்கு அதனால தான் யோசி போயிட்டாரா கிளம்பி. அம்மாக்கு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி கதாபாத்திரத்தை தான் எழுதுவார். எழுதுனா கண்டிப்பா அப்படி ஒரு கதாபாத்திரம் வருது, ஓகே நல்லது நல்லா இருக்குப்பா.
சரி, நிறைய அம்மாங்க இருக்கு, நானே சூஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
என்ன மேம் எது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க?
தலைக்கீழா நின்று எந்த ரீசன் சொன்னாலும் எனக்கு நோனா நோ தான், எஸ்னா ஓகே. நான் எனக்கு காசியில செட்டில் பண்ண வச்சுட்டு சிபின்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட சும்மா சொல்றேன் நானு. ஆனா
ஆமா, அவங்க கிளம்பி போயிடுவாங்க.
கடைசி மட்டும் மட்டும் பார்க்கும்.
கடைசி வாரம் மட்டும் பாக்குறது.
இவங்க எல்லாம் எப்பவுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி எப்பவுமே இந்தியன் டீமுக்கு அந்த மாதிரி எல்லாம் நானும் பிரிச்சு பார்க்க மாட்டேன். எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். பட்
அப்புறம் என்ன நம்ம சிஎஸ்கே தான். நீங்க
கவுண்டமணி சார் கூட அங்க கூட பேசினது இல்ல, அன்னைக்கு பாக்குறச்சுதான் அவரு இவ்வளவு.
வந்திருந்தாரா நீங்க அதுக்கு?
ஆமா ஆமா
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியின் லேட்டஸ்ட் பொங்கல் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்.
போன இன்டர்வியூல வந்துட்டு ரொம்ப ப்ராக்டிகலா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சொன்ன விஷயமே. எப்படி சார் இந்த லவ் எப்படி நடந்துச்சு உங்களுக்குள்ள அந்த marriage ப்ரொபோசல் கேட்கும்போது வந்துட்டு சொன்னாங்க, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு, சரி கல்யாணம் ஒண்ணும் சரி கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நேரா போய் கேட்டேன், கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ரொம்ப வெளிப்படையா இருந்தது, ரொம்ப எனக்கு ப்ராக்டிகலா இருந்துச்சு. ஸோ அவங்க லவ் ஸ்டோரி நீங்க கேட்டிருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும்
ஆ கேட்டப்பலாம் ஒரு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராவா வரும்.
அப்படியா?
எனக்கு இந்த இன்டர்வியூ பார்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைச்சது. அந்த மாதிரி தான்.
இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னா.
ஆமா. அதனால ஃப்ரெண்ட்ஸ் கேட்கறப்பயும் வந்துட்டு சொல்றதுக்கு எதுவும் எனக்கு சொல்ல அவ்வளோ, ஏன்னா சொல்றது அளவா தான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தான். அப்புறம் மேபி இப்போ திருப்பி கேட்டால் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம்.
இல்ல, இவர் இவ்வளவு பேசாதவங்க கிட்ட இருந்து என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும்?
இல்ல அவர் புலி சிங்கம் டைனோசர் கதைலாம் சொல்றாரு, புள்ளிக்கு என்னைக்கு அந்த கதை சொல்லிருக்கீங்களா நீங்க?
அது எனக்கு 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 புலி சிங்கம் சொன்னாங்கன்னா அவர் கட்டாயமா நான் ஓடி போயிருப்பேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி எல்லாம் பேசவே மாட்டாங்க. பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லை. டிசைட் பண்ண பிறகுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்ப பயந்து பயந்துதான் அவர்கிட்ட பிஹேவ் பண்ணோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் ஐயோ இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு தெரிஞ்சது. அந்த மாதிரி
இல்ல சார், சிபியோ இல்ல சிஓ கேட்கும்போது சொல்லிருக்கீங்களா இன்னைக்கு? ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்றாரு.
இல்ல அவ்வளோதான். இது
லவ் ஸ்டோரின்னா அந்த மாதிரி லவ் பண்ணிட்டு அந்த மாதிரி கிடையாதுங்க. எங்கேயும் போறது வர்றது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே.
அதான் அதான்
அதான் இப்ப ஏஜ் ஆச்சு. சரி அதனால marriage தான்.
உங்களுக்கு ஏஜ் ஆச்சு, எனக்கு கரெக்ட் ஏஜ் தான் இருந்ததுங்க. டுவெல் இயர்ஸ் கேப் நாங்க
இல்ல எனக்கு சொல்றேன் நான்.
அது அவருக்கு தான் சொல்றாரு அவரு.
ரெண்டு பேரும்.
அந்த ஏஜ் ரொம்ப ரொம்ப காமன் இப்ப.
இப்ப இப்ப காமன் தான்.
நிறைய பசங்க வந்து ஈவன் கேர்ள்ஸுமே கூட லேட் டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸ்ல தான் எல்லாருமே டிசைட் பண்றாங்க.
ஆமா தேர்ட்டீஸ் ஆமா.
ஆமா, இல்ல கேரளாயிட்ஸ் பொதுவா அப்படிதான்.
அவங்களோட கெரியர்னு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க.
முன்னாடியே பண்ணாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க.
தேர்ட்டி பக்கமாவது வரணும். டுவெண்ட்டி நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் marriage, அங்கெல்லாம் அப்படி தான். ஸோ எனக்கு அது புதுசு இல்லை. பட்டு அப்படி வெளியில போகிறது அந்த மாதிரிலாம் பிடிக்காது.
நீங்க கேட்டிருக்கீங்களா ஸ்ரீ? அப்பா கிட்ட அம்மா கிட்ட கேட்டிருக்கீங்களா எப்பயாவது?
அவங்களுக்கு ஒரு லவ் ஸ்டோரி நடந்ததுன்னே எனக்கு
அதுதான், அது இல்லைன்றதே தெரியும்.
வீட்லயே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்களா நீங்க?
வீட்ல என்னமோ நடந்துச்சு. நாங்க
என்ன உங்களுக்கு அப்படி மேபி அந்த இன்டர்வியூல இல்ல எப்ப தெரிஞ்சது இல்ல இது வந்து ஒரு லவ் marriage தான் அப்படின்னு உங்களுக்கு எப்ப தெரிஞ்சது இது?
அது ஆக்சுவலி லவ்னு கூட இல்லை, லைக் அப்பா போய் கேட்டாங்க.
ஒரு ப்ரொபோசல் கேட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க அம்மா அப்படின்னு.
அது லவ்னு கூட எனக்கு அது ஒரு அப்படி புரியல.
அவளுக்கே சில நேரம் சந்தேகம் வரும். வந்து கேட்பாங்க, நீங்க ரெண்டு பேர்ல யாரு ரொமான்டிக்னு கேட்பான். நான் சொன்னேன் ரொமான்டிக்னு சொல்லுவேன், உன் அப்பா தான் சொல்லுவேன். நான் நான் ஹிட்லர் மாதிரி இருந்துட்டு என்ன அங்க ரொமான்ஸ் இந்த மாதிரி இவங்க.
இப்ப நான் கேக்குறேன், யார் ரொமான்டிக் ரெண்டு பேர்ல, அப்பாவா அம்மாவா?
அத பத்தி யோசிக்க எனக்கு
பாசா? நீங்க ப்ரோ?
தெரியல. ஐ மீன் அப்போ அப்பான்னு தான் சொல்லணும்னு தோணுது. ஏன்னா அந்த டைம்ல நிறையா லைக் நிறைய மூவிஸ்லயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்பா, லைக் நிறைய, அதனால.
இல்ல வீட்ல நான் இன் ஜென்ரல் எப்படி கேட்கறேன்னா, ரொமான்ஸ் நான் மென்ஷன் பண்றது வந்து அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான ஒரு அன்பு இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
லைக் அது பார்வையிலே பேசிக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேர் பண்ணிக்கிறது, அப்பா அம்மாவை இல்ல அம்மா வந்து அப்பா பாத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. சில வாட்டி பார்க்கும்போது நமக்கே எப்படி எப்படி பாத்துக்கிறாரா, இல்ல அம்மா எப்படி பாத்துக்கிறாங்கடா அவர் அப்படின்னு தோணும்ல. அந்த மாதிரி மொமெண்ட்ஸ் நீங்க கண்டிப்பா கடந்து வந்திருப்பீங்களா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி கேட்கறேன்.
ஆமா.
அந்த மாதிரி
இல்ல, அப்பா தான் வந்துட்டு ரொமான்டிக்னு நம்ம வந்துட்டு அந்த சாஃப்ட் ரொமான்டிக் அப்படின்னு சொல்றது அது அப்பா தான். அம்மா வந்துட்டு மோர் இன்னும் கொஞ்சம் லைக் ஹார்ஷான ரொமான்டிக்.
ஓகே. நீங்க இப்ப cheran pandiyan எல்லாம் பாத்துருக்கேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நான் அம்மா கிட்டே அதான் சொன்னேன், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒரு தடவை வந்து பண்டிகை வர மாதிரி cheran pandiyan வந்துரும் உங்களுக்கு அந்த படத்துல.
ம்.
ஏன்னா இப்ப சொன்ன மாதிரி அந்த பாடல்கள் ஆகட்டும், அம்மாவோட ஆக்டிங் ஆகட்டும், Sarathkumar sir, Anand Babu sir, Goundamani sir, Senthil சாரோட காமெடி ரொம்ப ஃபேமஸ் அந்த படத்துல.
ம்ஹ்ம்.
ஸோ அப்படி நீங்க ரசிச்ச விஷயங்கள் அந்த படத்துல எது சொல்லுவீங்க?
அந்த படமே சூப்பர் படம் தான். அதுல கண்டிப்பா அந்த காமெடி தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச காமெடி. பட் அந்த டிராமாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அந்த ஃபுல் family ட்ராமாங்கிறது. ஸோ ப்ளஸ் அது இல்லாமல் அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் நடந்த விஷயங்கள்லாம் அம்மா சொல்லுவாங்க, அங்கே செட்டில் நடந்தது அதெல்லாம் கேட்குறப்ப இது மோர் படம் எடுத்ததை விட ஒரு family போய் அங்கே ஷூட் பண்ணிட்டு வந்தாங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப லைக் ஒரு படம் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்கோட எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு இருக்கும்.
இப்போ காளிதாஸோட ரிசப்ஷனுக்கு ஐடிசியில் போயிருந்தோம். சௌத்ரி சாரு, தேனப்பன் சாரு எல்லாரும் அதில் ஒர்க் பண்ணதான். ரவிக்குமார் சாருக்கு சில ரீசனால வர முடியல. அவங்க ஃபுல்லாக டென் ஓ கிளாக் வரைக்கும் தேனப்பன் சார் கூட எல்லாம் தான் ஸ்பெண்ட் பண்ணோம்.
ஓகே
ஏன்னா சேரன் பாண்டியனில் ஒர்க் பண்ண மாதிரி எந்த செட்லேயும் எனக்கு ஒரு family இதுங்கிறது எனக்கு அப்படி ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங். சௌத்ரி சார் எல்லாம் பார்க்க முடிஞ்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்னைக்கு. கவுண்டமணி சார் கூட எப்படியுமா நல்லா அங்கே கூட பேசினது இல்லை, அன்னைக்கு பார்க்கறச்சு தான் அவரு.
வந்திருந்தாரா நீங்க அதுக்கு?
ஆமா உங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே.
அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
எவ்வளவு இயர்ஸ் இல்லையா? அது அது எப்பவுமே அது தமிழ் மக்கள் ரொம்ப அப்பா!
அ- அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன் நான்.
ஓ!
தேனப்பன் சாரையும் கவுண்டமணி சார், சௌத்ரி சாரை கூட ஒரு ரெண்டு தடவை பார்க்க முடிஞ்சது. பட் அவங்கள ஆமா ஆமா ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தேர்ட்டி இயர்ஸ் மேல கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பாக்குறது. அம்மா வந்து அப்ப சொன்னாங்க, இல்ல எனக்கு குடும்பம் முக்கியம், அதனால வந்து நான் அதுக்கப்புறம் நடிக்கவே வேண்டாம், என் family என் பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படின்னு இருந்துட்டேன் நாங்க. இப்ப நீங்க நீங்க நீங்களும் படங்கள் எல்லாம் ஒர்க் பண்றீங்க. நீங்க இப்ப என்னைக்கா கேட்டிருக்கீங்களா அம்மா கிட்ட திருப்பியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கலாமே என்னன்னு?
கண்டிப்பா. இப்ப மட்டும் இல்ல, நான் எப்பவுமே சொல்லுவேன், அம்மா வந்துட்டு அவ்வளோ டேலண்டா இருக்கீங்க, நீங்க வந்துட்டு அப்பவே நிறுத்திட்டீங்களே, ஏன் நீங்க கண்டினியூ பண்ணல அப்படின்ட்டு நான் கேட்டுட்டே இருப்பேன்.
ஆ.
அதுக்கு அம்மாவும் ரீசன் சொல்லுவாங்க. பட் இப்போவாது வந்துட்டு ஒரு படமாவது வந்துட்டு எனக்காக பண்ணணும் அப்படின்னு இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கேன். பார்ப்போம், நடந்தா நல்லா இருக்கும்.
இப்போ உங்களோட மகன் அப்படி ஒரு வேணா அவர் டைரக்டர் ஆகணும் தான் ஆசைன்னு சொன்னார். அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருல்ல.
ம், ம்.
இப்ப நாளைக்கு ஒரு கதையில வந்து இல்ல இந்த கதாபாத்திரம் கண்டிப்பா நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
இல்ல, எனக்கு தோணுனா தான் பண்ணும்.
ஐயோ, சிபியா இருந்தா கூடவா சார்?
அவனுக்கோசரம் தான் யாரா இருந்தாலும் அது என்னோட செல்ஃப்.
நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா சார்? நீங்க ஏதாவது?
நான் அதில் தலையிடல.
அதனாலதான் நான் தனி சப்பால உட்காந்துருக்கேன்.
நான் என் என்னோட அதெல்லாம் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ஐயோ
இவருக்காக அவருக்காக இல்ல, அந்த நேரத்துல எனக்கு பண்ணணும்னு தோணுனா மட்டும்தான் ஓகே. இந்த தலைக்கீழா நின்று எந்த ரீசன் சொன்னாலும் எனக்கு நோனா நோ தான், எஸ்னா ஓகே.
இல்ல, அவரு சொன்னார்ல அம்மா வந்து ரொம்ப வெரி டேலண்டட், ஸோ அம்மா வந்து பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்கு.
ம். அது எப்பவுமே பிள்ளைங்களுக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க, அது இப்ப நாங்க கூட சொல்றோமே.
ம். சரி சொல்லுங்க. ஆ.
நான் என்ன கேட்க வரேன்னா வந்து ஸோ ஆப்வியஸா இப்போ ஒரு ரைட்டரா இருக்கும்போது டைரக்டரா இருக்கும்போது அவர் எழுதும் போது அம்மாக்கு சும்மா போய் ஏதோ ஒரு சின்ன ரோல்லாம் கொடுத்துடக்கூடாது, ஒரு வெயிட்டான ரோல் அம்மாக்கு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை தான் எழுதுவார்.
ம்.
எழுதுனா கண்டிப்பா அப்படி ஒரு கதாபாத்திரம் வருது, ஓகே நல்லது நல்லா இருக்குப்பா.
சரிங்க. நிறைய அம்மாங்க இருக்கு, நானே சூஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
என்ன மேம் எது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க?
ஒத்துக்க மாட்டேன். என்னோட என்னோட மைண்ட் செட்டு என்னோட மூடு தானே.
மூணு பேருமே சேர்ந்து உங்களை ஏதாவது கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா
என்ன பண்ணாலும் அந்த கன்வின்ஸ் ஆகிற கேரக்டரே அல்ல நான்.
நடக்கவே நடக்காது.
எனக்கு தோன்றதுதான்
வெரி ஸ்ட்ராங். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் எழுதினாருன்னா
எழுதுனாலும் நான் வேணா நான் காசு பண்றதுக்கு நான் சஜஷன் கொடுப்பேன் தவிர நான் கட்டாயமா பண்ண மாட்டேன்.
இப்ப டிசைட் பண்ணிட்டீங்க, அப்ப தோணுனா ஒரு வேளை பண்ணுவீங்க.
இல்ல, அ- அது அப்ப பார்க்கலாம், இப்ப இல்ல. நோ, அது என் எனக்கு அந்த ஃபுல் ஃப்ரீடம் வெறும் தந்திருக்காரு. marriage ஆனதுல இருந்து அவரு என்னைக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தனால எனக்கு சில விஷயங்கள் வந்து எனக்கு ஓகேனா தான் நான் பண்ணுவேன். இப்போ ஆக்சுவலாக எனக்கு வந்து பேசிக்கலி எனக்கு ஆக்டிங்கோட ஆக்டிங் ஆக்சுவல் தெரியாதுன்னே சொல்லலாம். ஆக்சிடென்ட்லி it happen அந்த மாதிரி தான்.
ம் ம்
டான்ஸ் தான் பேசிக்கலி, கிளாசிக்கல் டான்ஸ் தான். அப் அப்போ அந்த டான்ஸ் கூட ஃபுல்லாக நான் விட்டுட்டேன். ஏன்னா என்- அ- அது எனக்கு தோணுச்சுன்னா தான் நான் பண்ணுவேன்.
மேம் இப்போ நீங்க சொன்ன பதில் இருந்து தான் இந்த கேள்வி.
ம்
பொதுவா ரொம்ப எமோஷ்னலி இல்ல பாசமா இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த தன்னோட சுய விருப்பங்கள் எல்லாம் விட்டு கொடுத்துருவாங்க அம்மாக்கள், நிறைய பார்த்துருக்கோம். ஆனா நீங்க ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்றீங்க. இப்ப அது எப்படியான சமீபத்துல இந்த லப்பர் பந்து படத்துல கூட அந்த தினேஷ் அவர்களுடைய மனைவி சுவாசிகா, அவங்க கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கும், உள்ளுக்குள்ள இருக்கும், ஆனா அவங்களோட சுய மரியாதையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எங்கேயுமே.
ம் சாரி. ஆமாம். ம்.
ரிலேட் பண்ணிக்க முடியுதா? எனக்கு நீங்க பேசும்போது அப்படிதான் தோணுது டக்குன்னு உங்களை பாக்குறதுக்கு.
இல்ல இல்ல நானு உள்ளுக்குள்ள எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் அப்படி இருந்தேன்னாக்கா நான் பண்ணிடுவேன். என்னோட நேச்சர்ன்றது இதுதான். இப்ப ந- நான் சொன்னேன் இல்லைங்களா, இது என்னோட சாய்ஸ். அப்போ அதுல என்ன நான் கம்ஃபர்டபுளா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம் தவிர, அது ஒரு விட்டு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணணும், அது எப்படி எங்க நல்லா இருக்கும் அஹ் அப்படின்னா அது ஒரு டார்ச்சரா இருக்காதுங்களா? அந்த மாதிரி எல்லாம் இல்லை. பேலன்ஸ் பண்றது நமக்கு என்ன ப்ரையாரிட்டிங்கிறது தானுங்களே. என்னோட ஹாப்பினஸ் எங்கேங்கிறது இதுதான். அப்புறம் அங்க உள்ளுக்குள்ள வச்சுட்டு அப்படியெல்லாம் கிடையாது.
ஒன்னே ஒன்று தான் என்னோட விருப்பம். அப்படி சிபி ஒரு கதை எடுத்துட்டு வரும்போது அந்த மூடு நல்ல மூடா இருக்கணும் உங்களுக்கு.
சரி பார்க்கலாம். அதுக்குள்ள நான் காசிக்கு கிளம்பிடுவேன்.
ஐயோ, அவர் பையனுக்கு தெரியும்ல நீங்க எப்ப போயிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு.
இல்லையே, நான் இப்பவே ரெடி.
ஷூட்டிங் காசிலே வச்சுக்கலாம்.
காசி
அப்பா கூட ஆசை தான்.
நான் இதுக்கு மேல என்ன சொல்றேன், ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு.
அதுதான் அவர் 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 சொன்னபடினாக்கா ஓகே.
நோட் பண்ணிக்கோங்க ப்ரோ, உங்களுக்கு நான் ஃபேவர் பண்ணிருக்கேன் ப்ரோ.
ஆமா.
நான் சொல்ல செட்டில் ஆகணும் காசியில. நான் அந்த அளவுக்கு எனக்கு ஸ்பெஷல் வைப். நிறைய பேருக்கு தெரியாது காசினா அந்த பழைய இது மட்டும்தான் பாக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். காசியில எல்லாரும் ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்லுவேன். அது வயசானாதான் காசினெல்லாம் கிடையாது. அங்க எல்லாம் எல்லாரும் வராங்க அங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்க.
ஆமாமா, எல்லா ஏஜ்லயுமே வராங்க. கரெக்ட்.
அதான் நான் சொல்லுவேன். நான் என்ன நான் எனக்கு காசியில செட்டில் பண்ண வச்சுட்டு சிபின்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன். உங்ககிட்டயே சொன்னேன்.
அவங்க சொல்லுவாங்க பா.
அவங்ககிட்ட சும்மா சொல்றேன் நான். ஆனா அதுதான் என்னோட நேச்சர்,
ஆமா, அவங்க கிளம்பி போயிடுவாங்க.
நம்ம நம்ம தான் கேட்க மாட்டோமே எதையுமே.
அதுதான். ஐயோ பையன்
இந்த கேரக்டர் நான் சொன்ன லப்பர் பந்து சுவாசிகா, அவர் படம் பாத்தீங்களா நீங்க?
ம் ம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சது.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த கதாபாத்திரம் பார்க்கும்போது?
இல்ல நான் ரொம்ப எனக்கு கனெக்ட் ஆகாது. ஏன்னா அது நான் இல்லை அந்த மாதிரி மைண்ட் செட் மைண்ட் செட்டும் அப்படி இல்லை.
சாரி, இல்ல இல்ல ஜஸ்ட் கேக்குறேன். அந்த மாதிரி ஒரு
கிரிக்கெட் ஆக்சுவலி எனக்கு தெரியும்னா அந்த கேமை பத்தி தெரியும்னாலும் நான் கிரிக்கெட் பார்க்கவே மாட்டேன். சிபி ஆக்சுவலாக கிரிக்கெட் தான் சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். நான் நினைச்சேன் இது என்னது சும்மா நின்றுட்டே இருக்கணும், சோம்பேறி கேம்ன்ற ஒரு தாட்ஸ். ஏன்னா எனக்கு அதை பத்தியான அறிவு இல்லாத டைம்ல. அப்புறம் இவன் அதுல ஜாஸ்தியா போகும் தான் இது எவ்வளோ எனர்ஜி வேணும், கேலரி எவ்வளோ, கால இவ்வளோ நேரம் நின்று விளையாடுறேன். நான் அதனால இவனை கிரிக்கெட்டை விடலை, பேஸ்கெட் பால்ல ஓடிட்டே இருக்கட்டும்னு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி இவனுக்கு ஒரு டார்ச்சர் சின்ன வயசுல கொடுத்துருக்கேன் எனக்கு தெரியாமலே. அப்புறம் அவன் கிரிக்கெட்ல ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அப்புறம் அப்ப இந்த கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்ச வந்த பிறகு அந்த என்ஜாய் பண்ண இந்த மேட்ச் நடக்கிறப்ப நான் உட்காந்து பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த பேஷன்ஸ் இல்லை அவ்வளோ நேரம் எல்லாம் உட்காந்து பார்க்குற அளவுக்கு. அந்த லாஸ்ட் அந்த கேமோட அந்த டைம் மட்டும் தான் நான் பார்ப்பேன்.
குரூஷியல் டைம் மொமெண்ட்ல மட்டும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் தான் பாப்பீங்களா?
கடைசி ஓவர்
எல்லாம் ஃபுல்லா பார்க்க மாட்டேன். அதுவும் நோ நோ
அதுவே நீங்க ஃபுல்லா பார்க்க மாட்டீங்க.
கடைசி ஓவர் மட்டும் பாரு.
சாரி, கடைசி வாரம் மட்டும் பாக்குறது.
கடைசி மட்டும் மட்டும் பார்க்கும். இன்னொன்னு, இவங்க எல்லாம் எப்பவுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி எப்பவுமே இந்தியன் டீமுக்கு இல்லாட்டா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எல்லாம் எல்லாரும் மிக்சடா அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஐபிஎல்லாம் சொல்றீங்க.
ஏன்னா எல்லா ஊர்தும் வரும்ல. ஸோ எனக்கு வந்து கேம்னா அப்படி இருக்கணும். அந்த ஒரு போட்டினாலும் அந்த தனிப்பட்ட முறையில் அந்த கண்ட்ரி பேஸ்ல இருக்கக்கூடாது. அதனால நான் வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். லாஸ்ட்ல மட்டும்தான். அதுல இது இவங்க இந்த அஹ், ராஜஸ்தான் குரூப்பு, இந்த நம்ம சென்னை இது அந்த மாதிரிலாம் நானும் பிரிச்சு பார்க்க மாட்டேன்.
சென்னை சூப்பர் கிங்ஸ்.
அதுலயும் எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். பட் இருக்கு அப்படி சொல்ல முடியாது.
அப்புறம் என்ன, நம்ம சிஎஸ்கே தான் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன்னா எனக்கு அவரை பர்சனலா பிடிக்கும். மேட்ச் மேட்ச்ன்னு எடுக்கிறப்ப யாரு அன்னைக்கு நல்லா ஆடணும் அவங்களுக்கு தான்.
அப்படின்னா கூட அவர் அங்கதானே இருக்கிறாரு, நல்லா ஆடுறாங்களோ.
நான் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். நான் இவங்க எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான நேச்சர்.
அம்மாவோட எப்படி மேட்ச் பார்ப்பீங்க?
அது கடைசியில கூப்பிட்டு இந்த மாதிரி காமிக்கிறது தான். பட் இப்போ நான்லாம் வந்துட்டு தோனி தான் கப் அடிக்கணும்னு தான் டோட்டலாக இருக்குது.
அப்படிங்கிறது தான்.
அம்மா அப்படி கிடையாது.
அப்பா எடுக்கிற டிசிஷன்ஸ் வந்து அம்மா அதுக்கு மதி மதிப்பு கொடுக்கறதாகட்டும், அதே மாதிரி அம்மா ஒரு விஷயம் வந்து நான் இதுதான் பண்ணணும் போது அப்பா மறுபேச்சு பேசாம நீங்க ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்றதாகட்டும், இது பெரும்பாலான வீடுகளில் இருக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த மேல் டாமினேஷன் ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
பட் இங்க வந்து அந்த ஈக்குவாலிட்டி இருக்கு. உங்க வீட்டுல ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்றாங்க. என்ன டக்குன்னு
ஈக்குவாலிட்டி கூட இல்லைங்க, நான் சொல்றதுதான்.
பட் அதை ஒத்துக்கிறது பெரிய விஷயம் இருக்கணும்ல.
இல்ல இப்போ அந்த மாதிரி.
இப்ப சார் வந்து அது ஆ ஆ சரி பண்ணுமா அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு இதை இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. எதனால கேட்கறேன்னா வந்து பசங்க வீட்டுல வளரும் போது அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எதிரில் எவ்வளவு சண்டை போடுறாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை வச்சுதான் அவங்களோட வளர்ப்பு இருக்கும்.
ஆமா.
ஸோ அதை பார்த்து வளரும் போது அவங்க எப்படி உமனை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றதுமே இருக்கும், மரியாதை கொடுக்கறதுலாம்.
ஆமா. ம் ம்
ஸோ அதனால தான் கேட்க வந்தேன். நீங்க சின்ன வயசுல இருந்தே பார்த்துருப்பீங்க இல்லையா, இந்த இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா.
இப்போ அம்மா அம்மாவுக்கு ஒரு படி மேலே போய் அப்பா வந்து பண்ணுமா டெசிஷன் எடுங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இது இது அப்பா அம்மாவோட நான் தாத்தா பாட்டில இருந்தே பார்த்தது தான்.
ஓ சூப்பர்.
ஸோ அதனால வந்துட்டு இது ஒரு மல்டி ஜென்ரேஷனலாக நான் பார்த்துட்டு இருக்கனால அது புதுசா எனக்கு தெரியல. ஸோ அது அப்படிதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நான் நினைச்சு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வெளியே பார்க்கறது தான், ஓ இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு அங்கதான் புரிஞ்சுது.
பொதுவாக பார்த்துருக்கீங்களா சண்டை போட்டு ரெண்டு பேருமே?
அப்படி சொன்ன அம்மா தான் பேசி பார்த்திருக்கேன்.
அவரு சைலண்டா சிரிச்சிட்டு இருக்காரு,
ஆமா.
பேசி எதுக்கு நம்ம இதை
எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு.
ஆமா.
எனர்ஜி வேஸ்ட் பண்ணி.
இப்ப அம்மா போன இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, ஜா ஒரு மாதிரி காமெடியா சொல்லியிருந்தாங்க, நான் தான் வீட்டுல நான் தான் ஹிட்லர்னு சொல்லிட்டு.
ஆமா,
அது எந்த அளவுக்கு உண்மை? அது
அது உண்மைதான். இல்ல ஆனா லைக் எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் வந்துட்டு கோவம்னாலும் எதா இருந்தாலும் வந்துட்டு ஓப்பனா சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ அது கம்பேர் பண்ணா இப்போ அப்பா வந்துட்டு அப்பா கோவப்பட்டா வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால பயமா இருக்கும் ஏதாவது சொல்றதுனாலும். கோவிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பேச மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்களேன்னு. அம்மானா வந்துட்டு சொல்லிட்டு அது வந்துட்டு தீந்துரும். ஸோ அதனால பட் ஸ்ட்ரிக்ட் தான் அம்மா. ஸோ
அவங்க ஹிட்லர் இருந்தாங்களா? இப்ப அப்பாவுக்கு அப்படி ஒரு பேர்னா நீங்க என்ன சொல்லுவீங்க வீட்டுல?
அப் அப்பாவுக்கு என்ன சைலண்ட் கார்டியன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
கார்டியன் ஏஞ்சல் மாதிரி சொல்றாங்க உங்களை
ஆமா ஆமா.
இல்லையா? அப்பா இப்ப ரொம்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப லிமிட்டா தான் கொஞ்சம் தான் பேசுவாங்க, பட் சிக்ஸர் அடிச்சிருவாங்க அப்படின்னு இல்லை.
ம்.
இன் ஜென்ரல் எப்போ வீட்லயே அப்படிதானாப்பா?
மூணு டாப்பிக்கை தவிர ஒன்று சினிமா, இல்லை கிரிக்கெட்டு, இல்லைன்னா பாலிடிக்ஸ். இது மூணு மட்டும் எப்பவுமே நிறையா பேசுவாங்க. அதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டாங்க. இது மட்டும்தான்.
நான் அதுல அது என்கிட்ட பேசும்போது நிறைய பேசினாங்க, பேசும்போது
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஆமா அதுல
நான் அவருக்கு தெரிஞ்ச நிறைய தெரிஞ்ச விஷயத்தை பத்தி அவர் பேசுவார்.
நிறைய விஷயங்கள் அதுல.
ஆமா.
இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை வந்துட்டு? இப்ப நான் ஹிட்லர் அம்மா சொன்னா, அம்மா அண்ணன் சொன்னாங்க ஆமா அது உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? நீங்க ரெண்டு பேர்ல யார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறீங்க? இல்ல யார் ரொம்ப
அவளே ஒரு ஹிட்லரு. எனக்கு <laughs> மேல இருக்கு.
மினி
இல்ல, அது உண்மை. என்னால அம்மா கிட்ட திருப்பி பேச முடியாது அதான் சொன்னா. ஆனா அவ வந்துட்டு பேசி அம்மாவே இல்ல என்ன விட்டுரு அப்படின்றாங்க.
நீங்க பயப்படுற ஒரே ஆளா அப்படின்னா இல்ல?
பயம் கிடையாது, ஆனா முடியாதுங்கிறது தெரியும். ஆனா அதான் நான்
இதுக்கப்புறம் டாபிக்கே வேண்டாம் அப்படின்னு.
ஆமா.
இப்ப ரீசெண்டா அப்படி ஏதாவது நடந்துச்சா?
நிறைய நடக்கும். ஆனா அதான் அந்த ஸ்டார்ட் பண்றப்பே தெரியும் ஸ்ரீலட்சுமி எந்த லெவல்ல போகும்னு. அதனால சோ ஆ சரி ஓகே டன், சரி நாம தான் ப- ஆம், கொஞ்சம் வேலைக்கு வர்றேன், பட் பாயிண்ட்ல பிடிப்பா, அதனால ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்படி மாட்டி போனோம்.
ஆமா.
வேலிடாவே முடிச்சிருவாங்க.
ஆமா, சொல்லும், இல்ல ஸ்ரீலட்சுமி அப்படி அது நீங்க, நான் இப்படிதான் அப்படிம்பாங்க.
Correct
இப்ப நான் எப்படி இருக்கிறேனோ இவனே சொல்லும். பேலன்ஸ்ல வச்சா அந்த நீடில் கூட நகராது. ரெண்டு ரெண்டு ஹிட்லர்ஸ் ரெண்டு பேர் இருக்குங்க.
இந்த வீட்ல ஆண்களை பத்தி யோசிக்கிறேன் நானு. சார் நீங்க சொல்லுங்க சார்.
எனக்கு ஒரு பாதுகாப்பு.
உங்களுக்கு பாதுகாப்பு உங்க மகள் அப்படின்னு. சிபி ப்ரோக்கு அதனால தான் யூஸ் போயிட்டாரா கிளம்பி? இல்ல.
நானும் சரி தங்கச்சி சரி, எது ஷேர் பண்றதுனாலும் ஓப்பனா அம்மாவுக்கு ஷேர் பண்ணிடுவோம்.
எப்பவுமே இந்த கணவன் மனைவிக்கு வந்து முதல் குழந்தை, ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தை மூணு குழந்தைலாம் முதல் குழந்தை பிறக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இல்லையா? ஸோ சிபி பிறந்த தருணம் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணலாம், எப்படி இருந்துச்சுன்னு.
ஃபர்ஸ்ட் இவர் கீழே வைக்க மாட்டார், கையிலே வச்சுட்டே இருப்பாரு.
பா அப்படியா?
ஆமா, கையில. இத்தனைக்கும் சின்ன குழந்தை அவருக்கு தூக்கு ரொம்ப சின்ன குழந்தை பையனுங்கிறதால ஃபுல்லா கையில வச்சுட்டு தான் இருந்தாரு. இன்னொன்று நைட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் கேர் எடுத்து இருப்பாங்க. கையில வச்சுட்டு ஊஞ்சல் இருக்கும், அதில் வச்சு ஆஹ், முழிச்சாங்கன்னா அஹ், பெருசான பிறகும் தினமும் கதை சொல்லி தூங்க வைக்கிறது அவர் தான். இவனுக்கு தினமும் அவரோட கையில தான் படுத்துப்பாங்க. அந் அப்பா பையன், நான் இந்த வேலைக்கெல்லாம் என்னால முடியாது, மற்ற வேலைகள் இருக்கிறனால இது எல்லாமே அவர் தான் பண்றது. தினமுமே கதை சொல்லும்.
வைல்ட் லைஃப்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இவருக்கு.
அதனால டைகர் பத்தி, லயன் பத்தி அந்த மாதிரி கதை.
கதைகள் இங்க வீட்டுல தனியா டார்சான்லாம் நிறைய ஓடி இருக்கு போல இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரிலாம் இல்ல, ஜங்கிள் புக்லாம் நிறைய ஓடி இருக்கு.
ஆமா. ஏகப்பட்ட அவருக்கு
இல்ல, நிறைய புக் படிப்பாங்களாப்பா. படிச்சுட்டு அதை வந்துட்டு எனக்கு அப்போ சின்ன வயசுல எப்படி சொல்லணுமோ அந்த கதையை சொல்லுவாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு. இப்போ நான் அந்த எடுத்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் அங்கே காலேஜுக்கு எடுத்தது கூட எனக்கு அப்போ சொன்ன கதை ஞாபகம் வந்து அதுல இருந்து நான் வந்துட்டு எழுதின ஒரு கதை அப்படிதான்.
பாத்தீங்களா சார், கிரெடிட்ஸ் உங்களுக்கு தான் அதுக்கெல்லாம்.
அப்போ திடீர்னு சொல்லுவான், ரெண்டு புலி ஒரு சிங்கம் அஹ் கதை வேணும் அப்படிமா. அது ரெண்டுமே மூணு கேரக்டர்ஸ் வச்சு நான் கதை கிரியேட் பண்ணி அப்படி சொல்லணும்.
கலைஞானம் மாதிரி சொல்றீங்க நீங்க, அப்படிதான் இருக்குமா?
அதனால அது நைட்டில் மண்டையை உடச்சிட்டு ஏதாவது சொல்லி தூங்க வச்சு
தினமும் சொல்ற பழக்கம் இருக்கிறதுனால சொல்லினா
ஒரு டைனோசர் ஒரு சிங்கம்மா
காம்பினேஷன் கொடுத்துட்டு வரா, இது ரெண்டு கேரக்டர்ஸ்க்கு இது கதை சொல்லுங்க அப்படின்ட்டு நீங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க.
யோசனை பண்ணி சொல்லணும்.
நம்ம தூக்கம் போயிடும் அப்புறம் டெய்லியும்.
தூங்கினாலே நான் தூங்கிடுவேன்.
ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்பெஷல் தான். பட் முதல் தடவை குழந்தை பிறந்தது அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமா, என்னோட ஃபேமிலிலயும் என்னோட அம்மா சைடு அப்பா சைடுலயும் ஃபர்ஸ்ட் பேபி அ சிபி தான்.
ஓ ஓகே.
அதனால என் அம்மாவுக்கா இருந்தாலும் ரொம்ப எங்க சைட்லயும். அதனால எனக்கு இதுக்கு முன்ன சின்ன குழந்தையே எனக்கு கேர் எடுக்க தெரியாது.
ஹேண்டில் பண்றது. ஆ, ஆ, ஆ.
அதனால ரொம்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் எனக்கு தெரியாம வளர்த்தனேன்னு கூட சொல்லலாம். ம் தெரியாம. அப்போ ஃபுட்டு வந்து அப்பவே இந்த குவான்டிட்டி எல்லாம் தெரியாது.
ஆ.
இவ்வளோ தான் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது. என்னோட அப்பா தான் டென்ஷன் ஆகும். நீ குழந்தைய வளர்த்துறியா வேற ஏதாவது பண்றியான்னு தெரியலன்னு அந்த அளவுக்கு பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன இப்படி வளர்த்துறேன்னு சொல்லிட்டு அப்பாவும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏதாவது கோவம் வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு எம், அப்பாவை சொல்ல அந்- அவன் அழுவும் சில நேரம் சாப்பிட முடியாது, வாயிலே வச்சுட்டு இருப்பான் ஃபுட்டு. எனக்கு தெரியாது குவான்டிட்டி இவ்வளோ தான் கொடுக்கணும்னு அப்போல்லாம் ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாள். ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஓவர் கேரிங் எல்லாம் இப்போ நினைச்சா சிரிப்பா இருக்கு. ஆனா அவன் கொஞ்சம் சாப்பிட்ற விஷயத்துல ஆரம்பத்துல இருந்து என்கிட்ட கஷ்டப்பட்டவன்.
<laughs> அப்ப அதிகமா குடுத்தீங்க. அப்புறம் கம்மியாயிடுச்சு அந்த மாரி.
அஹ் அதுதான்
பட் ஆனால் ஸ்ரீலக்ஷ்மி பிறக்கிற வரைக்குமே அம்மா தான் ஊட்டி விடுவாங்க.
ஓ!
ஹாஸ்பிட்டல் போன வரைக்கும் லெவன் இயர்ஸ் கேப். இப்போ இவ வ- இன்னும் லேட்டா பிறந்திருந்தா ஓட்டிட்டு தான் இருந்திருப்பேன்.
<laughs> ம்.
ஆனா அவனுக்கு அப்பதான் ஃப்ரீடம் கிடைச்சது.
தானா சாப்பிடுறதுக்கு.
ஆமா.
<laughs>
ஏன்னா ஸ்கூல்லேயும் சொல்லுவாங்க, எதுவுமே ச- சும்மா பழகுறதுக்கோசரம் ஸ்கூல்லேயும் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் இது போட்டு விட்டுருவேன். ஆனா நான் இங்கிருந்து பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டிட்டு தான் அனுப்புவோம். அந்த ஹேபிட் வரட்டும்னு. அங்கிருந்து கம்ப்ளைண்ட் வரும், ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்கிறேன். அவங்களுக்கு தெரியாது இங்கிருந்து ஒரு நாளைக்கானதே மார்னிங் திணிச்சு தான் விட்டுருக்கேன்றது. சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் அந்த ஹேபிட் வர்றதுக்கு. ஆனாலும் எனக்கு நான் ஊட்டினா தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
லஞ்ச் ப பெருசா சாப்பிட மாட்டாரு அப்பன்னா ஸ்கூலுக்கு போம்போதெல்லாம் அங்க.
இல்ல போய் ஊட்டிட்டு வரோம், அல்லாட்ட இவர் போய் ஊட்டிட்டு வரணும்.
ஓ! நீங்க ஸ்கூல் போய் ஊட்டிட்டு வருவீங்களா நீங்க?
அதுக்கு தான் இவன். ஆமா, இவ இவனோட பிரின்சிபல் இவன் பெருசான பிறகு இவர் ஊட்டி விட்டுட்டே இருக்கிற பார்த்து இவரே இன்னும் இவ்வளவு பெரிய பையனை ஊட்டி ஊட்டி விட, ஏன்னா அல்லாட்ட அவர் சாப்பிடலன்னா அவருக்கு சேர்ந்து ஏன் சாப்பிட வைக்கலன்னு திட்டு வாங்கணும்ல. ரொம்ப சாப்பிடுற விஷயத்துல எனக்கு கொஞ்சம்
சார் அந்த நாட்கள யோசிச்சுட்டு இருக்காரு அப்படியே உட்கார்ந்து.
அவரை அவர் என்ன பதில் அவருக்கு சொன்னாருன்னு தெரியுங்களா?
<laughs> அ.
அவர் ஸ்ட்ரெயிட்டா சொல்லல, என் பையனுக்கு நான் ஊட்டி விடுறேன் அவருக்கு என்ன என்ன அந்த மாதிரி அவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து சொல்லிட்டு போனார்.
அவர்கிட்டயே.
இவர் பேச மாட்டாரு.
ஆ.
இவருக்கு அவர் என்னோட பையனுக்கு எவ்வளவு பெருசானாலும் நான் ஊட்டி விடுவேன்.
ஆ.
அவர் அதை எப்படி சொல்லலாம், இவ்வளவு பெரிய பையனை ஊட்டுறது.
இல்ல. இதுவே ஒரு ரேரான சினாரியோ தான். இப்ப அம்மா ஊட்டி விடுறது வேற. அப்பா வந்து பையனுக்கு ஊட்டி விடுறாதுன்றது வந்து நம்ம அவ்வளோ சின்ன வயசுல ஊட்டி விட்டுருப்பாங்க.
ஆமா.
ஒரு டென் இயர்ஸ் ஓல்டு பையனுக்கு.
இல்ல இல்ல அவர் சின்னதுல எல்லாம் அவர் ஊட்டி விட்டதில்ல. ஏன்னா சான்ஸ் கொடுக்க மாட்டேன் நானே ஊட்டி.
நீங்க ஊட்டி
ஸ்கூல்ல எனக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்ததுனால இவர் போனாலும் இவர் போய் ஊட்டி விட்டு தான் வரணும்.
லக்கி ப்ரோ. ஆனா இல்ல.
ஆமாம்.
இவர் தான் லக்கி பாஸ்கர் மாரி போல இருக்கு. லக்கி சிபி.
ஆமா, இவ அதுக்கு மேல லக்கி தான்.
அதுக்கு மேல லக்கி. இப்ப நீங்க இப்ப ஸ்ரீலட்சுமி சொல்றதுனால, மூத்த மகன் எந்த அளவுக்கு அந்த மூத்த பிள்ளை எவ்வளோ ஸ்பெஷலோ family க்கு.
ஆ.
எத்தன குழந்தைங்க அந்த கடைக்குட்டின்றது வந்து ரொம்ப செல்லமா இருக்கும். இந்த க வீட்டுக்கு.
ஆமா, ஆமா,
இப்ப ரெண்டு பேரா இருக்கறனால ஸ்ரீலட்சுமி தான் ரொம்ப ரொம்ப பெட்டு. இப்ப அம்மா, அப்பா தாண்டி அண்ணனுக்குமே ரொம்ப ஒரு பெட்டு மாரி ஆயிடும்.
ஆமா, ஆமா, ஆ,
தங்கச்சி மாரி. ஏன்னா லெவன் இயர்ஸ் கேப் அப்படின்றதுனால. சோ ஒரு மகளா பொறந்தது எப்படி இருந்துச்சு? ஏன்னா இந்த வீட்ல இந்த காம்பினேஷன் எல்லாருக்கும் அமையாது.
ஆமா, ஆமா, ஆமா.
கடவுளா குடுத்தா தான் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மகன், ஒரு மகள் அப்படின்னு அமையறது.
ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் தெரியாம வளர்த்துனது. இவளுக்கு வந்து கொஞ்சம் தெரியும். ஆனாலும் நிறைய கேப் வந்தனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான். பிறந்து இவன் பெருசாகி அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் என்னோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இடையில வந்தது போக என்னோட மறுபடியும் என்னோட மொத்த ஹாப்பினஸும் எனக்கு வந்தது ஸ்ரீலக்ஷ்மி பிறந்த பிறகுதான்.
அது ஒரு மகள்னு தெரியும்போது எப்படி இருந்துச்சு?
இப்போ நான் சொல்லிக் கொடுக்கறது பையன் மாதிரி இது இருக்கணுன்றது தான் அவளுக்கே சொல்லிக் கொடு. ஏன்னா because ஏன்னா ரெண்டு பேர் இங்கே வந்து பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இன்னொரு family ன்ற மாதிரி.
எதனால அப்படி சொல்றீங்க?
இப்போல்லாம் நான் எல்லாருக்கும் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளே இவனோட ஃப்ரெண்ட் இவனோட ஏஜ் குரூப்ல இருக்கிற பிள்ளைங்களும் இருப்பாங்கல்ல, marriage பண்ணி கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா, ரெண்டு பேரும் நம்ம குழந்தைங்க தான்.
ஆமா.
ஸோ அங்கே போயாச்சுன்ற கணக்கு வைக்கக்கூடாது. அதனால அவங்கள தனியாக வைங்க, ரெண்டு பேரும் போய் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஈக்குவலாக வேல்யூ ப கொடுங்க, ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்க தானே. அந்த மாதிரி தான்.
ஆமாமா, நிச்சயமா.
நான் கொஞ்சம் இங்கத்த கல்ச்சர் கேரளாவில் வந்து ஃபீமேல் டாமினேஷன் தான், சொத்து எல்லாமே பொண்ணுங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இது.
ம், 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 ம்.
அப்போ ப பசங்கள் நமக்கு கஷ்டமா இருக்கும், அவங்க ஒய்ஃப் சைடில் தான் ஜாஸ்தி இது பண்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ எல்லாம் அப்படி இல்லை, எங்கள் ஜென்ரேஷன்ல எல்லாம் அப்படி கிடையாது. ஸோ இங்கே வரப்போ டோட்டலி வேற மாதிரி. கல்யாணம் ஆச்சுன்னா பொண்ணுன்னா இந்த family தான் மெயின்.
ம்ஹும்.
நான் வந்து அது இல்லை, ரெண்டு பேரும் நம்ம குழந்தைங்க தான், என்ன பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஈக்குவலாக அந்த வேல்யூ கொடுக்கணும் ரெண்டு family.
எ-, எயிட்டிஸ்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணி சினிமாவில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. மேமும் ஒரு நடிகை அவங்க. சிபி வந்து இல்லை நான் மாஸ்டர்ஸ் படிக்க போகிறேன், நான் ஃபிலிம் மேக்கிங் தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஆப்வியஸாக உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அது சினிமா. லைக் நீங்கள் என்ன சொன்னீங்க?
அது சினிமாவுக்கு போகணுன்னா இங்கேயே பண்ணலாமே, அங்கே போகணுமான்ட்டு ஒரு இது இருந்துச்சு. பட் இந்த டெக்னிக்கல் இதுனாக்கா அங்கே தான் சரியாக இருக்கும். அதனால் சரி அங்கேயே போய் படிக்கட்டும்ன்ட்டு.
இன்னைக்கு நிறைய இப்போ ஹாலிவுட் படங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ முஃபாசால கூட அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு அவரு.
ஆமாம் ஆமாம்
நீங்க இங்க எல்லாரும் நாங்களாம் பார்த்துன்னு வரோம் நாங்கள் அதை. அது அந்த மாதிரி ஒரு பெரிய படத்துல நம்மளோட பையனோட பங்களிப்பும் இருக்கு அப்படின்னு தெரியும் போது
ஆமாம், அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சேன். ஒர்க் பண்ணதை சொன்னேன், எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். நல்லா இருந்துச்சு.
அது முஃபாசா லான்ச் கூட ஸ்பெஷல் இன்விடேஷன் டேரக்டர் கிட்ட இருந்து, அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா last three months full and full அவர் கூட இவன் மட்டும்தான் இருந்தது. அவரே அவரோட சிஸ்டர்ஸ் கிட்டேயும் சொன்னாங்களாம், நீ இல்லைன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேன்னு. அந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட், அந்த பாண்டிங் இருந்தது.
சின்ன வயசுல இருந்து எங்க எல்லாருக்குமே வளர்ந்த எல்லாருக்குமே தெரியாது.
ஆமாம், நான் பிறந்தப்ப தான் அந்த படமும் வந்துச்சு. ஸோ
நைன்டி ஃபோர்ல
ஆ
ஆமாம்,
வந்தது அது ஃபர்ஸ்ட் டைம் அது. ஆகும்.
அதனாலதான்.
ரீ ரிலீஸ் வரப்ப ஸ்ரீலட்சுமி சின்ன பொண்ணு அப்போ போய் பார்த்தோம்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க்ஸின் லேட்டஸ்ட் ட்ரெண்டி பொங்கல் கலெக்ஷன்ஸ். இந்த பொங்கலை வண்ணமயமாக்க ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியுடன் கொண்டாடுங்கள்.